ஓ மகா கணபதியே போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவில் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற ரத்னகிரி திருத்தலத்தினுடைய மிக புகழ் பெற்ற திருப்புகழ். இந்த திருப்புகழ் எந்த அளவுக்கு சிறந்ததுன்னா நம்ம எல்லோருக்கும் சத்தினிபாதமே கிடைச்சிடும், அந்த அளவுக்கு சிறந்த திருப்புகழ். இந்த புத்தகத்தில் கொடுத்திருக்கிற பாடல் எண் முப்பத்தி மூன்று. இப்போ நம்ம பாடலை பார்க்கலாம். பத்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மாதிருப் புகழ்பாடி முத்தனா மாறனை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே உத்தமா தானசற்குணர் நேயா ஒப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சத்தினிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. உத்தமதான சற்குணர் நேயா, முருகக் கடவுள் உத்தமமான நல்ல குணங்கள் பொருந்திய அன்பர்களிடத்தில் உத்தமதான சற்குணர் நேயா, அவர்களுடைய நேயன் பிரியன் நண்பன். அதாவது யார் யாருக்கெல்லாம் உத்தமமான நல்ல குணங்கள் இருக்கின்றதோ அவர்கிட்ட முருகன் ரொம்ப பிரியமா இருப்பார், அவங்க மனசுல குடிகொண்டிருப்பார். உத்தமதான சற்குணர் நேயா. அவர் ஒப்பிலா மாமணி கிரிவாசா, ஒப்பு ஒன்றுமே இல்லை, ஒப்பில்லாத சமம் இல்லாத ஒரு தலம் இருக்கு. அது என்ன தலம்? மாமணிகிரி, மணிகிரி, அதாவது ரத்னகிரி. ரத்னகிரி தலம், அதற்குன்னு சமம் சொல்றதுக்கு வேற எந்த தலமும் இல்லை, ஒப்பில்லாத மாமணி. அந்த ரத்னகிரி தலத்தில் குடிகொண்டு நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற முருகக் கடவுள் ஒப்பிலா மாமணி கிரிவாசா. அந்த முருகன் வித்தகா, வித்தகன், வித்தைகளை அறிந்தவன், ஞானி. ஆகவே அந்த முருகன் அவருடைய பக்தர்களுக்கு அடியவர்களுக்கு ஞானத்தை அருளக்கூடியவன் வித்தகா. அவர் ஞான சத்தினிபாதா, ஞான சத்தினிபாதத்தை நமக்கு அருளக்கூடியவர். அது என்ன ஞான சத்தினிபாதம்? சத்தினிபாதம்னா என்னன்னா, இந்த ஆன்மாக்கள் நிறைய பிறவிகள் எடுத்து அந்த மலங்கள் இருக்க, மாயை கண்மம் ஆணவன் சொல்லி இந்த எல்லா மலங்களையும் கொஞ்சம் கொஞ்சமா போக்கி நல்ல முதிர்ந்த நிலையில் தயார் நிலையில் இருக்கு. எதுக்கு தயார் நிலையில் இருக்கு? இறைவனுடைய திருவடிகளை அருளை பெறும் அந்த நிலையில் இருக்கின்றது. அப்படின்னா முருகக் கடவுள் நம்மளுடைய மாயை கண்மம் இந்த ரெண்டு மலங்களையும் முழுவதுமாக போக்கிடுவார். அடுத்தபடியா இந்த ஆணவன் மூன்றாவது மலம் இருக்க, அதை எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவு குறைச்சி நம்மளை முதிர்ச்சி நிலைக்கு கொண்டு போய் நம்முடைய ஆன்மா பக்குவப்பட்ட நிலையில், தயார் நிலையில், இறைவனை அடைவதற்கு தயார் நிலையில் வைப்பார். அப்படின்னா அவர் தன்னுடைய திருவடிகளை சேர்த்துப்பார். சத்தினிபாதா வித்தகா ஞான சத்தினிபாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. அவர் வெற்றி பொருந்திய வேலை ஆயுதமாக கொண்டிரு கொண்டிருக்கின்றார். வேலாயுத பெருமாள் வெற்றி வேல் வச்சுருக்கார், சக்தி வடிவேலன். அந்த முருகன் கிட்ட அருணகிரிநாதர் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? பத்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மாதிருப் புகழ்பாடி. பல காலம், பல ஆண்டுகளாக உங்களுடைய மாதிரு புகழ்பாடி, உங்களுடைய திருப்புகழை சொல்லி பாடி போற்றி பக்தி கொண்டு, பக்தியால் உங்களுடைய திருப்புகழை பல ஆண்டுகளாக உங்க உங்க திருப்புகழை சொல்லி சொல்லி போற்றி பாடல் பாடுறதும் உண்டு, உங்களுடைய பெயரை சொல்றதும் உண்டு. உங் அதாவது முருகனுடைய பக்தியில் அப்படியே நம்ம தோய்ந்து இருக்கணும், ஒன்றி இருக்கணும். ஒரு நாளா ரெண்டு நாளா இல்லை, பல காலம், ரொம்ப நாளா, பல ஆண்டுகளாக, பல்வேறு பிறப்புகளாக கூட இருக்கலாம். பக்தியால் யானுனை பலகாலம் பற்றிய மாதிரு புகழ்பாடி, உங்களுடைய திருப்புகழை பாடி பாடி முத்தனாம் ஆரணை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. முத்தனாக நமது ஜீவன் ஜீவன் முக்தி அடைவதற்கு ஆரணை, ஆறுன வழி, என்னுடைய ஜீவன் முக்தி அடைவதற்கு நீங்க எனக்கு அருளை கொடுக்கணும், வழியை காட்டணும். முத்தேனாம் ஆரணை பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. இந்த வாழ்வில் நான் முக்தி அடைய வேண்டும். முக்தி அடைவதற்கு, அதாவது இந்த ஜீவன் முக்தி அடைய வேண்டும், அதற்குரிய வழியை, ஆரணை வழியை எனக்கு நீங்கள் அருள வேண்டும். முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. ஆமா, அவர் கொடுப்பார். எப்படி? அவர் சத்தினிவாதனாச்சே. சத்தினிவாதன் சொன்னாலே அவர் வித்தகன், ஞானத்தை அருளக்கூடியவர், எல்லா வித்தையும் தெரிஞ்சவர், ஞானி. அது மட்டுமில்லாத அவர் சத்தினிபாதன். அதாவது நம்முடைய மூன்று மலங்களையும் போக்கி நமது ஆன்மாவை பக்குவப்படுத்தி தயார் நிலையில் இறைவன் திருவடியில் சேர்வதற்கு தயாராக வைப்பவர். அவர் நம்மளுடைய ஜீவனையும் முக்தி கொடுத்துருவார். அதில் நமக்கு எந்த சந்தேகம் இல்லை. ஆகவே இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? இந்த பாடலை பாட பாட முருகக் கடவுள் நமக்கு நம்முடைய ஜீவனை பக்குவப்படுத்தி சத்தினிபாத நிலைக்கு கொண்டு சென்று அவரது திருவடியில் சேர்த்துக் கொள்வார். அதாவது சிவபதி நமக்கு கொடுப்பார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடல். ஆகவே இந்த பாடலை தொடர்ந்து பாடுங்க, நல்ல பயன் நம்ம பெற்றுக்கலாம். எல்லாம் முருகர் பார்த்துப்பார். மறுபடியும் மறுபடியும் பாடலை பார்க்கலாமா?
பத்தியால் யானுனை பலகாலம் பற்றியே மாதிருப்..புகழ்பாடி முத்தனா மாறெனைப் பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற் கருள்வாயே. உத்தமா தான சற்குணர் நேயா உப்பிலா மாமணி கிரிவாசா வித்தகா ஞான சத்திநிபாதா வெற்றிவேல் ஆயுத பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ரத்னகிரி முருகக் கடவுளுக்கு அரோகரா. தவறாம உங்க கருத்துக்களை அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.